வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவராக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை ஐந்து ஒன்பது, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை ஐந்து ஒன்பது என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் வீடாகப்பட்ட தனுசையும் பனிரெண்டாம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே முன்னூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ரிஷபராசியிலே வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சஞ்சாரம் செய்கின்றார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே முன்னூற்றி இருபத்தி எட்டு நாட்கள் முன்னூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் இவற்றிலே நூற்றி பதினைந்து நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய ஐந்தாம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய ஏழாம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும் ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த முன்னூற்றி எழுபத்தி நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த ஐந்து இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேத வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி எட்டில் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி எட்டில் இருக்கின்ற பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு பத்தில் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு பத்தில் இருக்கின்ற பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலங்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் மேஷ ராசிக்குரிய குரு பெயர்ச்சி பலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு யோகாதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியும் அவரே பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியும். தற்பொழுது ராசியில் இருந்து இரண்டாம் இடத்துக்கு வருகிறார். ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தவர் தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் பல்வேறு விதமான இடையூறுகள், மனதிலே சஞ்சலங்கள், குழப்பங்கள், தடுமாற்றங்கள், பணத்தட்டுப்பாடு போன்றவைகள் இருந்து வந்தது. இருப்பினும் அவற்றை சமாளித்தீர்கள். காரணம், உங்கள் ராசியிலே அமர்ந்திருந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக தன் சொந்த வீட்டை பார்த்ததினால் பணம் ஒரு வழியாக வந்து கொண்டிருந்தும் அதே சமயத்தில் செலவுகளும் ஒரு புறமாக சென்று கொண்டிருந்த நிலை உங்களுக்கு இருந்தது. ஆனால் தற்பொழுது இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானத்தில் வந்து அமர்கின்றார். தனஸ்தானம், அவற்றில் தனக்காரகன் அமர்கின்றார். மிக சிறப்பானது. பொதுவாக குரு இரண்டில் அமர்கின்ற பொழுது தனம், குடும்பம், வாக்கு, கல்வி போன்றவற்றில் முன்னேற்றத்தை கொடுப்பார். இவையெல்லாம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. குடும்பம், அந்த குடும்பத்திற்கு தேவையான பணம், அதுவே தனம், நம்மளுடைய வாக்கு வன்மை, மேலும் கல்வி, இவையெல்லாம் வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதது, முக்கியமானது. ஆகையால் இந்த இடங்களுக்கு, இந்த காரகங்கள், இந்த செயல்கள் எல்லாம் பலம் பெறப்போகின்றது. எனவே இரண்டில் அமர்கின்ற குரு பகவான் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் உங்கள் வார்த்தைக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் செல்வாக்கு உயரும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும், சுபகாரியங்கள் நடைபெறும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருப்பதனால் எண்ணங்களிலே செயல்களிலே தெளிவு இருக்கும். ஆகையால் உங்களுடைய முயற்சிகள் உற்சாகமாக இருக்கும், அவற்றிலே உங்களுக்கான உத்வேகம் அதிகரிக்கும்.
இங்கு குருவுடைய பார்வை என்று பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். நல்ல உடல்நல ஆரோக்கியம் இருக்கும். ஆறாம் இடம் ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இதுவரை இருந்த உடல்நல பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும். நல்ல ஆரோக்கியம் இருக்கும். ஆறாம் இடம் எதிரிகளை குறிக்கக்கூடியது. எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்காது. ஆறாம் இடம் கடனை குறிக்கக்கூடியது. கடன் பிரச்சனை தீரும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் வருவதனால் புதிய முயற்சிகள், அந்த செயல்கள் எடுக்கக்கூடிய ஆர்வம் இருக்கும். வீடு கட்டுவதற்குரிய முயற்சி, செயல்களில் புதிய தொழில் துவங்க வேண்டும் என்கின்ற எண்ணம், இவையெல்லாம் அதிகரிக்கும். ஆகையால் ஆறாம் இடத்தை குரு பார்க்கின்ற அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகளும் எதிரிகளுடைய பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இவற்றில் குறிப்பாக ஆறில் அமர்ந்திருக்கின்ற கேதுவை குரு பார்க்கிறார். மிக சிறப்பானது. கேது ஞானக்காரகன், ஆறில் பலமாக அமர்ந்திருக்கின்றார். ஆகையால் குரு பொதுவாக கேது ஆறில் அமர்கின்ற பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கேதுவுடைய யோகங்கள் தடைபெறும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியில் வருகின்ற பொழுது ஆண்டுக்கோள்கள் எவையும் ஒன்பதாம் இடத்தில் இல்லை என்பதனால் கேதுவும் பலம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குரு பார்வை பெறுகின்ற கேது ஞானக்காரகன் குரு பார்வை பெறுகின்றார். அது மிக அற்புதமான யோகத்தை தரக்கூடியது. குரு கேது சேர்க்கை பெற்றால் அது கேல யோகம். ஆனால் குரு கேதுவை பார்த்தால், அதுவும் விசேஷ பார்வையாக பார்த்தால் இன்னும் யோகம். எனவே இங்கு குரு பார்வை கேதுவின் மீது பதிவதனால் வெற்றி நிச்சயிக்கப்படுகின்றது. அடுத்ததாக குருவுடைய பார்வை ராசிக்கு எட்டாம் இடம் விருச்சிக ராசியின் மீது பதிகின்றது. எட்டாம் இடம் திடீர் வெற்றிகள், திடீர் பணவரவு, பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் எட்டாம் இடம். திடீர் அதிர்ஷ்டம், ஆயுள், மேலும் அவமானம் போன்றவைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை. சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடுகின்ற பொழுது தங்களுடைய எதிரிகள் ஒதுங்கி இருக்கக்கூடிய நிலை வருவதனால் சமூகத்தில் உங்களுடைய புகழ் அதிகரிக்கும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். பங்கு சந்தையிலே மிகப்பெரிய வெற்றிகள், போட்டிருக்கின்ற முதலீடுகளில் நல்ல ஒரு உங்களுடைய பண வரவு நன்றாக இருக்கும். வட்டி அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் சமூகத்தில் உங்களுக்குரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே எட்டாம் இடம் மிகவும் பலம் பெறுகின்ற நிலை, சமூகத்தில் மதிப்பும் வெற்றியும் இருக்கின்றது மேஷராசிக்கு. அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற போது ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார், மகரத்தை பார்க்கிறார். அந்த இடமும் பலம் பெறுகின்றது. இவற்றிலே சனியோ உங்களுக்கு பதினொன்றிலே அமர்ந்திருக்கின்ற யோகமும் தொடர்கின்றது. ஆகையால் பத்தாம் இடம் பலம் பெறுவதனால் புதிய வேலை, வேலை மாற்றத்தில் மிக புதிய ஒரு பொறுப்புகளுடைய வேலை மாற்றங்கள், புதிதாக வேலை பார்த்து தொடங்கி, அதாவது வேலையை எதிர்பார்த்து கொண்டிருப்பதற்கு அது எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம், தொழில் அபிவிருத்தி, புதிய கிளைகள் துவங்கக்கூடிய, புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய யோகம், மேலும் வியாபார அபிவிருத்தி மற்றும் புதிய வியாபாரங்கள் ஆகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் போன்றவைகள் இருக்கும். எனவே மகரமும் பலம் பெறுகிறது. எனவே உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் என்பது மிக மிக முக்கியமான இடங்கள். ஏனென்றால் நம்மளுடைய எதிரிகள், நம்மளுடைய பிரச்சனைகள், ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் துர்ஸ்தானங்கள். அந்த ஆறு எட்டை குரு பார்ப்பதினால் சிறப்புகள் அடைகின்ற ஒரு நிலை இருக்கின்றது.
மேலும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டிலே ராகு இருந்தாலும் பதினோராம் இடத்தில் கிரகம் இருப்பதனால் ராகுவாலும் பாதிப்பில்லை. எனவே மேஷராசிக்கு முழுமையாக இந்த குரு பெயர்ச்சி மட்டுமல்ல மற்ற ஆண்டுகோள்களும் சாதகமாக மிகப்பெரிய யோகங்களை பெறப்போகின்றீர்கள். இது உறுதியாக இருக்கின்றது. குரு வழிபாடை செய்து வாருங்கள். குரு வழிபாடு மிகவும் முக்கியம். குரு சித்தர் வழிபாடு செய்யுங்கள், அது நன்மையை தரும். துறை ரீதியாக தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். நன்மைகள், லாபங்கள், வெற்றிகள், சந்தோஷம், பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். மிகப்பெரிய லாபங்கள் இருக்கும். உத்தியோகம் பார்க்கின்ற புதிய வேலை அல்லது வேலையிலே புதிய உயர்வுக்குரிய பதவி உயர்வுகள், பதவி புதிய பொறுப்புகள் போன்றவைகள் இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கும். அதுக்காக பெண்களுக்கான பலன் என்று பார்க்கும்போது குடும்பத்தில் குடும்பஸ்தானத்தில் குரு இருப்பதனால் திருமணமான பெண்களுக்கு கணவன் மனைவி ஒருவரை சந்தோஷம் நிலவும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவரே புத்திரக்காரன் என்றால் குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவர்கள் கல்வியிலே ஏற்றம் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக உங்கள் பேச்சை கேட்பார் குழந்தை, கணவனும் கட்டாயமாக கேட்பார். அடுத்ததாக திருமணமாகாத பெண்களுக்கு குருபலம் வருகின்றது. ஆகையால் திருமண முயற்சியில் தாராளமாக ஈடுபடலாம். நல்ல ஒரு வரன்கள் அமையக்கூடிய ஒரு யோகம். அடுத்ததாக கலைத்துறை என்று பார்க்கின்ற குருவுடைய யோகம் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை கொடுக்கும். புதிய படைப்புகள் வெளியிடுவீர்கள், அவற்றில் மிகப்பெரிய நன்மைகள். சனி மற்றும் குரு சிறப்பாக இருப்பது வெற்றியை தரும். அடுத்ததாக அரசியல். அரசியலை பொறுத்தவரை மிகப்பெரிய பதவி உயர்வு, பத புதிய பதவிகள், தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற நிலையிலே இப்பொழுது மேஷராசியிலே பிறந்தவர்கள் இந்திய தேர்தல் என்று வருகின்ற பொழுது உங்களுக்குரிய வெற்றி இருக்கின்றது. அடுத்ததாக மாணவ கண்மணிகள் கல்வி ஸ்தானத்தில் குரு அமர்வதனால் கல்வியிலே முன்னேற்றம், சிறப்புகள் மற்றும் புதிய செயல்களில், அதாவது புதிய செயல்களிலே என்ன சிதறல்கள் இருக்காது. ஆசிரியர் வழிகாட்டுதல் சிறப்பாக இருக்கும். இவையெல்லாம் மேஷராசிக்குரிய துறை ரீதியான பலன்கள். இந்த guru peyarchi உங்களுக்கு மிக அற்புதமாக அமைந்திருக்கின்றது. மேலும் உங்களுடைய ஜாதக பலன்களை நீங்கள் கேட்டறிந்து கொள்ள விரும்பினால், ஏனென்றால் அஸ்வினி, பரணி, கிருத்திகை போன்ற பாதங்களிலே நட்சத்திரங்களிலே பிறந்தவர்கள் உங்களுக்கு குருதசை நடந்து கொண்டிருந்தால் அப்பொழுது இந்த குரு பெயர்ச்சியும் சிறப்பாக இருப்பால் மிக யோகங்கள் இருக்கும். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் குருதசையை நீங்கள் சந்திப்பீர்கள். அல்லது ராகு தசை நடந்து கொண்டிருந்தால், அது ராகு குருவுடைய தொடர்பு இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் நிச்சயம் இந்த guru peyarchi உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஒரு முறை உங்களுடைய ஜாதக பலன்களை பார்த்து கொள்ளுங்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு மே ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே செல்கின்ற குரு பகவானுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டும். இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் தெரிய வரும். இது பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையிலே தெரிய வரும். பெயர் ஜோதிடம் எல்லாம் இதுக்கு பொருந்தாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம்.